உங்க அரசியல் கருத்துக்கள்லாம் எங்கிருந்து வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உங்க குடும்பத்துல பேசுறத வச்சா, இல்ல நீங்க படிச்ச புத்தகங்களை வச்சா? இன்னைக்கு நம்மளோட அரசியல் நம்பிக்கைகள் எப்படி உருவாகுதுங்கிற ரெண்டு முக்கியமான வழிகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியை பாருங்க. பாராளுமன்றத்துல பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணுமா? இந்த கேள்விக்கு நீங்க ஆம்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா உங்க பதில் எதுவா இருந்தாலும் சரி, அதை நீங்க அரசியலை எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு அப்பட்டமா காட்டிடும். சரி, அந்த கேள்விக்கு ஏன் ஆளுக்காள் இவ்ளோ வித்தியாசமான பதில்கள் வருது? அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நாம அரசியல் அறிவு பெறக்கூடிய ரெண்டு முக்கிய வழிகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அரசியல் அறிவை பொதுவா ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்னு, நம்ம அன்றாட வாழ்க்கை, அனுபவங்கள், மத்தவங்களோட பேசுறது, இதுல இருந்து இயல்பா கத்துக்கிறது. இன்னொன்னு, முறையா படிச்சு ஆராய்ச்சி செஞ்சு டேட்டாவை வச்சு கத்துக்கிறது. இந்த ரெண்டு வழிகளும் ஒண்ணுக்கொன்னு எப்படி வித்தியாசப்படுதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு வழியை பத்தி பார்க்கலாம். அதுதான் அன்றாட அரசியல் அறிவு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம அரசியல் கருத்துக்கள்லாம் எங்கிருந்து வருது? வீட்ல அப்பா அம்மா பேசுறதுல இருந்து, ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிக்கும் போது நாம பார்க்குற நியூஸ் சேனல்கள், சோஷியல் மீடியா போஸ்ட்ஸ், ஏன் நம்ம மத நம்பிக்கைகள் கூட நம்ம அரசியல் பார்வையை வடிவமைக்குது. இது ஒரு கண்டினியூஸான ப்ராசஸ். சொல்ல போனா பல சமயம் நமக்கே தெரியாம நம்ம மனசுல இது பதிஞ்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம அனுபவங்கள்ல இருந்தும் நம்மள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்தும் வருதால இந்த அறிவு வெறும் தகவலா மட்டும் இருக்காது. அது நம்மளோட உணர்வுகள், நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுங்கிறதோட ரொம்ப ஆழமா கலந்திருக்கும். அப்படிதானே? உதாரணத்துக்கு, பொண்ணுங்களுக்கெல்லாம் அரசியல் சரிப்பட்டு வராது அல்லது அவங்களுக்கு அந்த அளவுக்கு பலம் இல்ல அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டிருப்போம். இந்த மாதிரி முடிவுகள்லாம் பெரும்பாலும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் இல்லனா நம்ம சமூகத்துல பொதுவா இருக்கிற எண்ணங்களை வச்சுதான் உருவாகுது. இதுதான் இந்த அன்றாட அறிவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான உதாரணம். சரி, இப்போ ரெண்டாவது வழிக்கு வருவோம். அதாவது அரசியலை ஒரு படிப்பா, ஒரு எஜுகேஷனா பாக்குறது.
இந்த முறையில அரசியல்ங்கிறது வெறும் தனிப்பட்ட கருத்துக்களோட தொகுப்பு கிடையாது. அதுக்கு பதிலா இத ஒரு சயின்ஸ் மாதிரி பார்த்து புறநிலை உண்மைகளை, அதாவது ஆப்ஜெக்டிவ் ஃபேக்ட்ஸ கண்டுபிடிக்க முயற்சி செய்யறாங்க.
இந்த அகாடமிக் அப்ரோச் ஒரு சிஸ்டமேட்டிக்கான வழியை ஃபாலோ பண்ணுது. முதல்ல வெறும் உணர்ச்சிகளை வச்சு பேசாம முறையான டேட்டாவை சேகரிக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த டேட்டாவை புரிஞ்சுக்கிறதுக்கு சில தியரிஸ், அதாவது கோட்பாடுகளை பயன்படுத்துறாங்க. மூணாவதா, ஒரு பரந்த பார்வை கிடைக்கணுங்கிறதுக்காக மத்த நாடுகள்ல என்ன நடக்குதுன்னு ஒப்பிட்டு பார்க்கறாங்க. கடைசியா இந்த ஆதாரங்களை வச்சு மட்டுமே ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த முறையோட பெரிய பிளஸ் பாயிண்ட் இதுல இருக்கிற அந்த புறநிலைத்தன்மை.
சூப்பர்! இப்போ நாம இந்த பகுதியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ஆரம்பத்துல கேட்டோமே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு இந்த ரெண்டு வழிகளும் எப்படி எக்தம் ஆப்போசிட்டான பதில்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி, நாம கத்துக்கிட்டதை வச்சு மறுபடியும் அதே கேள்விக்கு வருவோம். பார்லிமெண்ட்ல பெண்களோட பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கணுமா வேண்டாமா?
நம்ம அன்றாட அனுபவ வழியிலிருந்து வர்ற பதில் எப்படி இருக்கும்னா, அது பெரும்பாலும் தனிப்பட்ட உணர்ச்சிகளையும் சமூகத்துல என்ன நம்புறாங்களோ அதையும் சார்ந்து தான் இருக்கும். நாம முன்னாடி பார்த்தோமே, அந்த பெண்களுக்கு பலம் பத்தாதுங்கிற கருத்து, அது இந்த மாதிரி ஒரு பதிலுக்கு சரியான உதாரணம். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அந்த அகாடமிக் வழியிலிருந்து வர்ற பதில் முழுக்க முழுக்க டேட்டாவையும் ஆய்வுகளையும் சார்ந்திருக்கும். அதாவது பெண்களோட பிரதிநிதித்துவம் இருந்தா நிர்வாகம் நல்லா இருக்குமா, மத்த நாடுகள்ல இதனால என்ன நன்மை நடந்திருக்கு, இந்த மாதிரி ஆதாரங்களை வச்சுதான் ஒரு முடிவுக்கு வருவாங்க.
அப்போ இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு வழிகளை பத்தியும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இத வச்சுக்கிட்டு நாம பார்க்கற அரசியல் விவாதங்களை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இங்க நம்மளோட நோக்கம் இந்த வழிதான் சரி, அந்த வழி தப்புன்னு சொல்றது கிடையாது, நிச்சயமா கிடையாது. ரெண்டுமே நம்மளோட பார்வைய வடிவமைக்குது. ஆனா ஒருத்தர் பேசுற விஷயம் அவரோட அனுபவத்திலிருந்து வருதா இல்ல ஆதாரங்களோட அடிப்படையில வருதான்னு பிரிச்சு பார்க்க தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில். இது நம்மள நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப உதவும்.
இன்னைக்கு நாம அரசியல்ங்கிற ஒரு பெரிய சிக்கலான விஷயத்தை எடுத்து அத அஞ்சு முக்கிய பகுதிகளா பிரிச்சு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க போறோம். இது முடியும் போது அரசியல் எப்படி வேலை செய்யுதுங்கிற ஒரு தெளிவான ஐடியா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அரசியல்னு சொன்னாலே நம்மள பல பேருக்கு ஞாபகம் வர்றது தேர்தல்கள், அரசியல் கட்சிகள், தலைவர்கள், இது மட்டும்தானே. ஆனா உண்மையிலே அரசியல்னா அவ்வளவுதானா? இல்ல, அதையும் தாண்டி அது ரொம்ப ரொம்ப பெரியது.
தேர்தல்கள்ங்கிறது அதுல ஒரு சின்ன பகுதி தான். அரசியலோட முழு மெக்கானிசத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு இன்ஜினை கழட்டி பார்க்கற மாதிரி அதோட ஒவ்வொரு பாகத்தையும் நாம தனித்தனியா பிரிச்சு பார்க்கணும். வாங்க, அதைத்தான் நாம இப்ப செய்ய போறோம்.
நம்மளோட இந்த பயணத்துல முதல்ல அரசியல் நிறுவனங்கள், அப்புறம் அது இயங்குற நடைமுறைகள், அதன் பிறகு அரசாட்சி, மக்கள் எப்படி இதுல பங்கெடுக்கிறாங்கன்னு சொல்ற அரசியல் நடத்த, கடைசியா இது எல்லாத்தையும் இயக்குற அரசியல் கருத்தியல்கள்னு அஞ்சு விஷயங்களை ஒண்ணுக்கொன்னா பார்க்க போறோம்.
முதலாவதா அரசியல் நிறுவனங்கள். ஒரு பில்டிங்கிற்கு தூண்கள் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி தான் அரசியலுக்கு இந்த நிறுவனங்கள். சொல்லப்போனா இதுதான் அரசியலோட ஒட்டுமொத்த கட்டமைப்புக்கும் அஸ்திவாரம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அரசியல் நிறுவனங்கள்ங்கிறது ஒரு நாட்டோட அதிகாரப்பூர்வமான அமைப்புகள். ஒரு நாட்டோட முடிவுகளை எடுக்கிறதும் சரி, அதை செயல்படுத்துறதும் சரி, இந்த அமைப்புகளோட வேலை தான்.
உதாரணத்துக்கு நம்மளோட அரசு, அரசாங்கம், பார்லிமெண்ட், அமைச்சரவை, ஏன் நம்ம ஊர்ல இருக்கிற உள்ளாட்சி மன்றங்கள்ல இருந்து அரசியல் கட்சிகள் வரைக்கும் எல்லாமே ஒரு வகையான நிறுவனம் தான். இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு நாட்டோட அரசியல் சட்டகத்தையே உருவாக்குது.
சரி, நிறுவனங்கள்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஆனா அதெல்லாம் எப்படி இயங்குது, அதுக்கு வழி என்ன? அதை விளக்குறது தான் நம்மளோட ரெண்டாவது பகுதி, அரசியல் நடைமுறைகள்.
அரசியல் நடைமுறைகள்னா வேற ஒண்ணும் இல்ல, இந்த நிறுவனங்களை இயக்குறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த நடைமுறைகள் இல்லைனா நிறுவனங்கள் அதோட வேலையை சரியா செய்ய முடியாம குழம்பி போயிடும். யோசிச்சு பாருங்களேன், பாராளுமன்றம்னு ஒரு நிறுவனம் இருக்கு. ஆனா தேர்தல்ங்கிற ஒரு நடைமுறை இல்லனா அது எப்படி இயங்கும்? அதே மாதிரி நீதிமன்றம்ங்கிற நிறுவனம் சட்டத்துக்கு விளக்கம் சொல்ற நடைமுறையை வச்சுதான் இயங்குது. இப்படி ஒவ்வொரு நிறுவனமும் அதுக்குரிய நடைமுறைகளை வச்சுதான் சீரா இயங்க முடியுது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது மூணாவது பகுதி, அரசாட்சி. அதாவது இந்த நிறுவனங்களும் நடைமுறைகளும் சேர்ந்து ஒரு சமூகத்தை எப்படி நிர்வகிக்குதுங்கிறது தான் இது. இத அரசியலோட செயல் வடிவம்னு கூட சொல்லலாம். சட்டங்களை உருவாக்குறது, நாட்டுக்கு தேவையான கொள்கைகளை வகுக்கிறது, பொது நிர்வாகத்தை கவனிக்கிறது, வெளிநாட்டு உறவுகளை கையாள்றதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் இதுல இருக்கு. சோ அரசாட்சிங்கிறது ஒரு நாட்டோட அன்றாட வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் தொடக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இப்போ ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதிக்கு வர்றோம், அரசியல் நடத்தை. இவ்ளோ பெரிய சிஸ்டம்ல தனிப்பட்ட மனிதர்களா இருக்கிற நம்மளோட பங்கு என்ன? நாம ஏன் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடுறோம்? ஏன் ஒரு தலைவர் மேல நமக்கு நம்பிக்கை வருது? இல்லைனா சில சமயம் ஏன் அரசியல் மேல நமக்கு ஒரு ஆர்வமே இல்லாம போகுது? நம்மளோட அந்த விருப்பு வெறுப்புகள், நம்மளோட செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அரசியல் நடத்தைன்னு சொல்றோம்.
தேர்தல்ல வாக்களிக்கிறது, அரசியல் செய்திகளை கவனிக்கிறது, விவாதங்கள்ல கலந்துக்கிறதுன்னு பல வழிகள்ல நாம அரசியல்ல ஈடுபட்டுட்டு தான் இருக்கோம். அதனால முக்கியமான விஷயம் என்னன்னா, நாமளும் இந்த அரசியல் அமைப்போட ஒரு முக்கியமான அங்கம்ங்கிறது புரிஞ்சுக்கணும்.
கடைசியா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து இயக்குற ஒரு பெரிய சக்திக்கு வரோம், அரசியல் கருத்தியல்கள். நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா விஷயங்களுக்கும் அடித்தளமா இருக்கிற ஆழமான சிந்தனைகள் தான் இது.
அரசியல் கருத்தியல்கள்னா ஒரு சமூகம் எப்படி இருக்கணும், ஒரு அரசு என்னவெல்லாம் செய்யணும்னு சொல்ற ஆழமான நம்பிக்கைகளோட ஒரு தொகுப்பு. இந்த நம்பிக்கைகள் தான் நிறுவனங்கள் எப்படி இருக்கணும், நடைமுறைகள் எப்படி அமையணும்னு எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
தாராண்மைவாதம், சம உடைமைவாதம், தேசியவாதம்னு பல கருத்தியல்கள் இருக்கு. உதாரணத்துக்கு தாராண்மைவாதம் தனிமனித சுதந்திரம் ரொம்ப முக்கியம்னு சொல்லும். ஆனா சம உடைமைவாதம் சமூக சமத்துவம் தான் முக்கியம்னு சொல்லும். இப்படி ஒவ்வொரு கருத்தியலும் ஒரு வித்தியாசமான அரசியல் உலகத்தை நமக்கு காட்டுது. இப்போ உங்களுக்கு புரியுதா? ஒரு கம்ப்யூட்டர்ல ஹார்ட்வேர் மாதிரி தான் அரசியல் நிறுவனங்கள். ஆனா அந்த ஹார்ட்வேரை எப்படி இயக்கணும்னு சொல்ற சாஃப்ட்வேர் தான் இந்த அரசியல் கருத்தியல்கள். இதுதான் எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற புள்ளி. நாம பார்த்த இந்த அஞ்சு பிரிவுகள் தான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் அறிஞர்கள் அரசியலை ஆய்வு செய்ய பயன்படுத்துற முக்கியமான கட்டமைப்புகள். இது தெரிஞ்சுக்கிறது அரசியலை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
ஆனா கடைசியா ஒரு கேள்வி இருக்கு. உலகம் ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு. தொழில்நுட்பம், பொருளாதாரம், சமூகம்னு எல்லாமே மாறும்போது அரசியலை நாம புரிஞ்சுக்க பயன்படுத்துற இந்த பிரிவுகளும் மாறுமா? எதிர்காலத்துல அரசியலோட புதிய பிரிவுகள் என்னவா இருக்கும்? இது நாம சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.